தமிழக சுகாதார கட்டமைப்பு மற்றும் தரத்தை மேம்படுத்த மூன்றாயிரம் கோடி ரூபாய் நிதி உதவி வழங்க உலக வங்கி ஒப்புதல் அளித்துள்ளது. தமிழக சுகாதார தரத்தை மேம்படுத்தும் வகையில் உலக வங்கி உதவியுடன் சுகாதார சீரமைப்பு திட்டம் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. ஐந்தாண்டு திட்டத்தில் இரண்டாயிரத்து எண்ணூற்று ஐம்பத்தைந்து கோடி ரூபாய் மதிப்பில் பணிகள் நடக்கின்றன. இதில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி எட்டு புள்ளி மூன்று இரண்டு கோடி ரூபாய் உலக வங்கியும் எண்ணூற்று ஐம்பத்து ஆறு புள்ளி நான்கு இரண்டு கோடி ரூபாய் மாநில அரசும் அளிக்கிறது. கடந்த இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டில் இருந்து இதுவரை உலக வங்கியிடமிருந்து ஆயிரத்து அறுநூற்று இருபத்தி இரண்டு கோடி ரூபாய் பெறப்பட்டு தொற்றா நோய், விபத்து சிகிச்சை, பேறுசார் மற்றும் குழந்தைகள் நலத்திட்டம், மருத்துவ உள்கட்டமைப்பு உள்ளிட்ட பணிகளுக்கு பயன்படுத்தப்பட்டுள்ளன. இத்திட்டம் இந்த ஆண்டுடன் முடிவடையும் நிலையில் மீதமுள்ள முன்னூற்று எழுபத்து ஆறு புள்ளி நான்கு ஆறு கோடி ரூபாய் மற்றும் புதிய கட்டமைப்புகளுக்கு மூன்றாயிரம் கோடி ரூபாய் நிதி உதவி கோரி உலக வங்கியிடம் கோரிக்கை வைக்கப்பட்டுள்ளது. இதற்காக மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியன், அரசு கூடுதல் செயலர் ககன்தீப் சிங் பேடி, தமிழ்நாடு எம்ஜிஆர் மருத்துவ பல்கலைக்கழக துணைவேந்தர் நாராயணசாமி ஆகியோர் அமெரிக்கா சென்றுள்ளனர். தமிழகத்திற்கு இம்மாதம் இறுதி வரை நாள்தோறும் ஒரு டிஎம்சி நீர் திறக்கும்படி கர்நாடகாவிற்கு காவிரி நீர் முறைப்படுத்தும் குழு உத்தரவிட்டுள்ளது. தமிழகத்திற்கு ஆண்டுதோறும் நூற்று எழுபத்து ஏழு புள்ளி இரண்டு ஐந்து டிஎம்சி காவிரி நீரை கர்நாடக அரசு வழங்க வேண்டும். ஒவ்வொரு மாதமும் வழங்க வேண்டிய நீரின் அளவு காவிரி மேலாண்மை ஆணையம் வாயிலாக முறைப்படுத்தப்பட்டுள்ளது. ஜூன் மாதம் வழங்க வேண்டிய ஒன்பது புள்ளி ஒன்று ஒன்பது டிஎம்சி நீரில் இரண்டு புள்ளி இரண்டு ஐந்து டிஎம்சி மட்டுமே கிடைத்தது. இம்மாதம் முப்பத்து ஒன்று புள்ளி இரண்டு டிஎம்சி நீர் திறக்க வேண்டிய நிலையில் ஒன்பதாம் தேதி வரை ஒன்று புள்ளி ஒன்பது ஒன்பது டிஎம்சி மட்டுமே கிடைத்துள்ளது. எனவே நடப்பாண்டு நிலுவை நீரின் அளவு பதினான்கு டிஎம்சியாக அதிகரித்துள்ளது. இந்நிலையில் காவிரி நீர் முறைப்படுத்தும் குழுவின் கூட்டம் வீடியோ கான்பரன்ஸ் வாயிலாக நடைபெற்றது. வினித் குப்தா தலைமையில் நடந்த கூட்டத்தில் தமிழகத்தின் சார்பில் காவிரி தொழில்நுட்ப பிரிவு தலைவர் சுப்பிரமணியன், திருச்சி மண்டல நீர்வளத்துறை தலைமை பொறியாளர் தயாளகுமார் பங்கேற்றனர். மேட்டூர் அணையில் பனிரெண்டு புள்ளி ஒன்பது டிஎம்சி மட்டுமே நீர் உள்ளது. இதிலிருந்து குடிநீர் தேவைக்கு வினாடிக்கு ஆயிரம் கன அடி நீர் வெளியேற்றப்பட்டு வருகிறது. விரைவில் அணை வறண்டுவிடும் கட்டத்தில் உள்ளது. எனவே குடிநீர் தேவைக்காக நிலுவை நீரை விடுவிக்க வேண்டும் என தயாளகுமார் வலியுறுத்தினார். அதை பரிசீலித்த காவிரி நீர் முறைப்படுத்தும் குழுவின் தலைவர் தமிழகத்திற்கு இம்மாதம் இறுதி வரை நாள்தோறும் ஒரு டிஎம்சி நீர் திறக்க உத்தரவிட்டுள்ளார்.
பாஜக மீது பழி சுமத்த திமுக அரசு எழுதிய கதைக்கு நாங்கள் வசனம் எழுத முடியாது என்று தமிழக பாஜக பொருளாளர் எஸ் ஆர் சேகர் கூறியுள்ளார். எது நடந்தாலும் சிபிஐ விசாரணை கேட்பது ஃபேஷன் ஆகிவிட்டது என்று அமைச்சர் துரைமுருகன் கூறியுள்ளார். கர்நாடகாவில் மூன்று அணைகளில் தண்ணீர் முழுவதும் நிரம்பினால் அவர்கள் திறந்துவிட்டுத்தான் ஆக வேண்டும். எல்லா அணையும் கர்நாடகாவில் நிரம்ப போகிறது. அதனால் தமிழகத்திற்கு தண்ணீர் வரும். சென்னையை சுற்றி புதிதாக ஏழு நீர்நிலைகள் உருவாக்கப்பட உள்ளன. இவற்றின் வாயிலாக நீர் சேமிக்கப்படும். எது நடந்தாலும் சிபிஐ விசாரணை கேட்கின்றனர். கள்ளச்சாராயம் சாவு, ஆம்ஸ்ட்ராங் கொலை என எல்லாவற்றுக்கும் கேட்கின்றனர். இப்படி கேட்பது இப்போது ஃபேஷன் ஆகிவிட்டது. எல்லா நாட்களிலும் எல்லா ஆட்சியிலும் கொலை நடந்து கொண்டுதான் இருக்கிறது. முன்விரோதம் காரணமாகவே அதிக கொலைகள் நடக்கின்றன. ஆன்லைன் சூதாட்டத்தை சட்டம் போட்டு தடுக்கிறோம், ஆனால் திட்டம் போட்டு நடத்துகின்றனர். என்ன செய்வது என்றும் துரைமுருகன் பேசியுள்ளார். அத்துடன் அதிமுகவில் ஆகஸ்ட் பதினைந்தாம் தேதிக்குள் பன்னீர்செல்வத்தையும் சசிகலாவையும் சேர்க்க வேண்டுமென பாஜக மிரட்டுவதாக கூறப்படுகிறதே என்று செய்தியாளர்கள் கேட்ட கேள்விக்கு பதிலளித்த துரைமுருகன், அது வெளிநாட்டு செய்தி, அது பற்றி எனக்கு எதுவும் தெரியாது என்று கூறினார். பாஜக தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணியில் பத்து தொகுதிகளில் போட்டியிட்ட பாமக அனைத்திலும் தோல்வியடைந்தது. தர்மபுரியில் போட்டியிட்ட பாமக தலைவர் அன்புமணியின் மனைவி சௌமியா இருபத்தி ஓராயிரத்து முன்னூறு ஓட்டுகள் வித்தியாசத்தில் தோல்வியடைந்தார். கள்ளக்குறிச்சியில் எழுபத்து ஓராயிரத்து இருநூற்று தொன்னூறு ஓட்டுகள் மட்டுமே பெற்று நாம் தமிழர் கட்சிக்கு அடுத்து நான்காவது இடத்தை பெற்றது. இது குறித்து நாளை மறுநாள் முதல் திண்டிவனம் தைலாபுரம் தோட்டத்தில் போட்டியிட்ட தொகுதிகளில் தோல்வி ஏன் என்பது குறித்து தொகுதி வாரியாக அக்கட்சி நிறுவனர் டாக்டர் ராமதாஸ் ஆய்வு நடத்துகிறார். நாளை மறுநாள் துவங்கும் ஆய்வுக் கூட்டம் வரும் பத்தொன்பதாம் தேதி வரை நடக்கும் என்று பாமக அறிவித்துள்ளது. இளநிலை மருத்துவ படிப்பில் சேர்வதற்கான நீட் தேர்வு எழுதியிருக்கும் மாணவர்கள் மத்திய கல்வித்துறை அமைச்சர் தர்மேந்திர பிரதானை சந்தித்து பேசினர். நீட் தேர்வு தொடர்பாக எழுந்திருக்கும் பிரச்சனைகள் தொடர்பாக நீட் மாணவர்கள் குழு ஒன்று டெல்லியில் உள்ள தர்மேந்திர பிரதான் இல்லத்திற்கு சென்று மத்திய அமைச்சரை சந்தித்து தங்களது கவலைகளை தெரிவித்துள்ளது. நீட் தேர்வு எழுதியிருக்கும் தாங்கள் சந்திக்கும் பிரச்சனைகளை மத்திய அரசிடம் எடுத்துச் சொல்லியிருக்கும் மாணவர்கள் சில விவகாரங்கள் குறித்து மத்திய அமைச்சரிடமிருந்து விளக்கத்தை கேட்டு பெற்றதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. மாணவர்களின் பிரச்சனைகளை கேட்ட மத்திய அமைச்சர் இது தொடர்பாக உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என்று உறுதியளித்துள்ளார். அமலாக்கத்துறை அனுப்பிய நோட்டீஸுக்கு எதிராக டெல்லி முதலமைச்சர் அரவிந்த் கெஜ்ரிவால் தாக்கல் செய்த மனு மீதான விசாரணையை செப்டம்பர் ஒன்பதாம் தேதிக்கு டெல்லி உயர்நீதிமன்றம் ஒத்திவைத்துள்ளது. கர்நாடகாவில் பழங்குடியினர் வளர்ச்சிக் கழகத்தின் நிதி மோசடி தொடர்பாக சிறப்பு புலனாய்வு குழுவின் விசாரணை அறிக்கை கிடைத்ததும் தகுந்த நடவடிக்கை எடுக்கப்படும் என்று கர்நாடக முதலமைச்சர் சித்தராமையா தெரிவித்துள்ளார்.